ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி avarakkai sidedish பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பல்லாரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க அதை போட்டுடலாம். ஆறு ஏழு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக இஞ்சி, இது லைட்டாக வதக்கி விட்டுக்கிடுவோம். வதங்கவும் ஒரு மூணு தக்காளி, அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு வதங்கவும் வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த மசாலா இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா மூடி வச்சிடலாம். வதக்கி விட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போது கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது பொரியவும் நம்ம நறுக்கி வச்ச அவரைக்காவை எந்த சைஸ்னாலும் கட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச அவரைக்காவை உள்ளே போட்டுடலாம். அதுக்கு தேவையான உப்பு. இப்போது தண்ணி எதுவும் ஊற்றாமல் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லை கீழே பிடிச்சிரும். ஓரளவு நல்லா வெந்துருச்சு. முக்கால் பதம் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த தேங்காய், இது தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அதில் ஊற்றிடலாம். இப்போ மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப எதுவும் தண்ணி ஊற்றக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக ஊற்றி நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருவோம். சிம்லேயே வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த அவரைக்காய் எல்லாம் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் சூப்பராக கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.